Praise Lord, praise Lord, praise Lord. இயேசுவில் பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் வாசித்த நற்செய்தி பகுதியை நாம் சற்று சிந்திக்க, இந்த நற்செய்தி பகுதி நமக்கு கொடுக்கக்கூடிய சில காரியங்களை நம்முடைய வாழ்க்கையிலே கடைபிடிக்க உங்களை அன்போடு அழைக்கிறேன். இந்த சக்கேயினுடைய பகுதியை குறைஞ்சது ஒரு 10 தடவையாவது நாம் கேட்டிருப்போம், வாசித்திருப்போம் இல்லையா? யாராவது இன்னைக்கு இதான் முதல் தடவையாக இந்த வாசகத்தை நான் படிக்கிறேன், இந்த வாசகத்தை நான் கேட்குறேன் அப்படி யாராவது இங்கே? அப்போ நாம் நிறைய வாட்டி இந்த வாசகத்தை கேட்டிருக்கிறோம், அப்படி தானே? எதுக்கும் தலையாட்ட மாட்டீங்க? Yes or no? இந்த வாசகத்தை கேட்டிருக்கோமா இல்லைங்களா? கேட்டிருக்கோம். ஒவ்வொரு தடவையும் இந்த வாசகத்தை படிக்கிற போது ஒவ்வொரு சிந்தனையை நமக்கு ஆண்டவர் கொடுத்து கொண்டே இருக்கிறார். இன்றைக்கு இந்த வாசகத்தை நான் வாசித்த போது ஒரு 4 காரியங்கள் இந்த வாசகத்திலே நடைபெறுவதை நான் பார்க்கிறேன். ஒரு 4 காரியங்கள். அதுக்கு முன்னாடி இந்த வாசகத்தை சற்று நாம் புரிந்து கொள்ள நாம் முயற்சிப்போம். சக்கேயு என்ற இந்த பெயருக்கு என்ன அர்த்தம்? சக்கேயு என்றால் என்ன? என்ன பொருள்? என்ன நிறைய வாட்டி படிச்சுன்னு சொல்றீங்க. ஓகே, சக்கேயு என்ற இந்த வார்த்தைக்கு, இந்த பெயருக்கு இன்னசென்ட், ஆங்கிலத்தில் இன்னசென்ட் அப்படின்னு சொல்லுவோம். தமிழில் என்ன பேர் சொல்றது? வெகுளி என்பது ரொம்ப நெகட்டிவாக சொல்லக்கூடிய, வெகுளி என்பது ரொம்ப நெகட்டிவாக, பாசிட்டிவாக சூதுவாது தெரியாதவன். ஓகே, ஆக ஒரு தூய்மையானவன், தூய்மையானவன், பாவம் செய்யாமல் வாழக்கூடிய ஒருவன். பெயரில் தான் அவன் தூய்மையானவன் சக்கேயு. ஆனால் அவனை எப்படி கூப்பிட்டாங்க? எப்படி கூப்பிட்டாங்க? ஐயோ, செல்வந்தனா. இயேசு அவனுடைய வீட்டுக்கு போகிற போது என்ன சொல்கிறார்கள்? பாவியினுடைய வீட்டுக்கு போகிறார். பெயர்தான் இன்னசென்ட். ஆனால் சமூகத்திலே அவன் பெற்ற பெயர், சமூகத்தினுடைய பார்வையிலே அவன் எப்படி இருந்தான்? பாவி. சரி, ஏன் அவனை பாவின்னு கூப்பிட்டாங்க? 2-3 காரியங்கள். ஒன்று, எருசலேம் அல்லது யூதா நாடு, பாலஸ்தீன நாடு ரோமையருடைய ஆட்சியிலே இருந்தது. அந்த நாட்டுக்கு வரி வசூலித்து கொடுத்தவன், வரி வசூலித்து கொடுக்கக்கூடியவர்களுடைய தலைவனாக இருந்தவன் சக்கேயு. யாரு நமக்கு எதிரியோ அவனுக்கு நம்மிடம் இருந்து வரியை வசூலித்து கொடுக்கிறான். அப்ப மக்கள் அவனை நேசிப்பாங்களா, தூற்றுவார்களா? நம்முடைய எதிரி அவன், நம்ம நாட்டை பிடிச்சு வச்சுருக்கான், அவனுக்கு நம்ம கிட்ட இருந்து வரியை வாங்கி கொடுக்கிறான். அப்ப அவனை எப்படி பார்ப்பாங்க? அவங்களுடைய கைக்கூலி, ரோமையர்களுடைய கைக்கூலி. அது மட்டுமல்ல, ரெண்டாவது, இயேசு வாழ்ந்த காலத்தில் வரியை வசூலித்தார், நிறைய வரிகளை வசூலித்தார்கள். இந்த வரி வசூலிப்பவர்களுக்கு எவ்விதமான கட்டுப்பாடு கிடையாது. இவ்வளவுதான் வசூலிக்கணும் கிடையாது. ரோமை அரசாங்கம் அவர்களுக்கு அனுமதி அளித்தது, நீ எவ்வளவு வேணாலும் வரி வசூலிக்கலாம், ஆனால் எனக்கு கொடுக்க வேண்டியது கொடுத்துடணும். அப்போ இவர்கள் என்ன செய்தார்கள்? அவர்கள் நினைத்தபடி வரி வசூலித்தாங்க. இவ்வளவுதான் அப்படின்னு கிடையாது. வரியை அதிகமாக வசூலித்தார்கள், தாங்கள் விரும்பியபடியாக வசூலித்தாங்க. அப்போ நீதியான நேர்மையான விதத்தில் அவர்கள் வரியை வசூலிக்கவில்லை. இது ரெண்டாவது மக்களுடைய கோபத்தை பெறுவதற்கு காரணம். மூன்றாவது, இவர்கள் யூத மக்கள் எங்களுக்கு ஒரே ஒரு அரசன், ஒரு அரசன், அது யாரு? கடவுள் மட்டும்தான் எங்களுக்கு அரசன். இந்த உலகத்திலே மனிதர்கள் யாரும் எங்களுக்கு அரசர்களாக நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். ஆனால் இவர்கள் வரி தண்டுபவர்கள் யாரை அரசனாக ஏற்றுக்கொண்டார்கள்? ரோமையர்களை அரசனாக ஏற்றுக்கொண்டார்கள். பிரியமானவர்களே, ரோமையர்கள் வேற்று தெய்வங்களை வழிபடுகிறவர்கள். வேற்று தெய்வங்களை வழிபடுகிற ஒருவனை இவன் அரசனாக மன்னனாக ஏற்றுக்கொண்டு அவனிடத்தில் வேலை செய்கிறான். ஆக இவன் யூத இனத்தை சாராதவன், இவர்கள் யூதர்கள் அல்ல, பாவிகள். இப்படி சக்கேயுவை வரி வசூலித்தவர்களை அந்த சமூகம் வெறுத்தது. அப்படிப்பட்ட ஒரு மனிதன் இன்றைக்கு இயேசுவை பார்க்க வருகிறான். இயேசு சென்று கொண்டிருக்கிறார். அவர் வருகிற வழியிலே முன்னதாகவே சென்று ஒரு காட்டு அத்திமரத்தில் சக்கேயு அமர்ந்து கொள்கிறான். இந்த காட்டு அத்திமரம் சொல்லுகிற போது கிட்டத்தட்ட இந்த காட்டு அத்திமரம் என்பது ஒரு 22 மீட்டர் உயரம் வளரக்கூடிய ஒரு செடியாக இருக்கிறது. கிட்டத்தட்ட மரமாக இருக்கும்.
இதனுடைய கிளைகள் அடர்த்தியாக இருக்கும், நிறைய கிளைகளை விடும். கிளைகள் விடுவது மட்டுமல்ல, இந்த கிளைகளில் அடர்த்தியான இலைகள் இருக்கும். ஒரு மனிதன் அதிலே தன்னை மறைத்து கொள்ள, ஒளித்து கொள்ள, ஒளிந்து கொள்ள அந்த மரம் வசதியாக இருக்கும். சக்கு ஏன் அந்த மரத்தில் ஏறினா? தன்னை மறைத்து கொள்வதற்காக, யார் கண்ணிலும் படாமல் அந்த காட்டு அத்து மரத்திலே அவன் ஏறிக்கொண்டால் அவனை பார்க்க முடியாது, ஈஸியாக கண்டுபிடிக்க மாட்டாங்க. ஒளிந்து கொண்டு இயேசுவை பார்க்க அவன் விரும்பினான். காட்டு அத்தி மரத்திலே ஏறிக்கொள்கிறான். இயேசு வருகிறார். பிரியமானவர்களே, முதல் செய்தி, இந்த வாசகம் நமக்கு கொடுக்கிற முதல் செய்தி, சக்கேயு இயேசுவை பார்க்க விரும்பினார். இதுதான் இந்த வாசகத்தில் வரக்கூடிய வார்த்தை. சக்கேயு இயேசுவை பார்க்க விரும்பினார். ஆனால் என்ன நடந்துச்சு? இயேசு அந்த பக்கமாக வருகிறார், அத்தி மரத்தின் அருகாமையில் வருகிறான். மேலே சக்கேயு இருக்கிறான். கீழே வந்ததும் அந்த பகுதி இருக்கிறதா படிங்க பார்ப்போம். அதுக்கு முன்னாடி யார் படிப்பாங்க? இயேசு அந்த இடத்துக்கு வந்தவுடன் யாரு? இயேசு அண்ணாந்து பார்த்து, சக்கேயு பார்த்ததாக சொல்லல, இயேசு அண்ணாந்து பார்க்கிறார். இயேசு பயணம் செய்கிறார். இயேசு பயணம் செய்வதை விட்டுவிட்டு நிற்கிறார். He stopped his journey. அவர் தன்னுடைய பயணத்தை கட் பண்றாரு, நிற்கிறார். அவர் நிற்கிறார், கடந்து போகல, நிற்கிறார், அண்ணாந்து பார்க்கிறார். இயேசு சக்கேயுவை பார்க்கிறார். ஆனால் சக்கேயு தான் இயேசுவை பார்க்க வந்தான். இங்கே இயேசு தான் முதலில் சக்கேயுவை பார்க்கிறார், பார்ப்பதற்காக நிற்கிறார். பிரியமான முதல் செய்தி இதுதான். பல சமயத்திலே நாம் தான் கடவுளை பார்ப்பதாக நினைத்துக் கொள்கிறோம். கடவுளை பார்ப்பதாக, கடவுளை பார்க்க வருவதாக நாம் நினைத்துக் கொள்கிறோம். கோயிலுக்கு நான் வருகிறேன், பூசைக்கு நான் வருகிறேன் என்று நாம் கடவுளை பார்ப்பதற்காக வருகிறோம். சக்கேயு என்ன நினைச்சான்? இயேசு அங்கு நிப்பாரு, அண்ணாந்து நம்மை பார்ப்பாரு அப்படி நினைச்சிக்க மாட்டான். இயேசு கடந்து போவார், அப்படி போகிற போது இயேசுவை பார்த்திடலாம் என்று நினைத்தான். ஆனால் இயேசு அப்படியாக பார்க்க விரும்பல. அப்படியே பார்த்துக்கிட்டே போகணும் அப்படி இயேசு விரும்பல. இயேசு பார்த்துக்கிட்டே அப்படி நடந்துக்கிட்டே சக்கேயுவை பார்த்துட்டு போகல. பிரியமானவரே, இதுதான் நாம் இயேசுவை பார்ப்பதற்கும் இயேசு நம்மை பார்ப்பதற்கும் வித்தியாசம்.
போகிற போக்கில் கடவுளை பார்த்துட்டு போகிறது நாம. ஒரு பூசை பார்த்துட்டு போயிடுவோம், ஒரு ஆராதனைக்கு பார்த்துட்டு போயிடுவோம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஒரு சண்டே ஒரு பூசையை பார்த்துடணும். போகிற போக்கில் கடவுளை பார்க்கிற மனப்பான்மை. நம்முடைய வேலைகள் மத்தியிலே அப்படி கொஞ்சம் கடவுளை தொட்டுட்டு போயிடணும். நம்முடைய பிஸியான வாழ்க்கையிலே கொஞ்சம் கடவுளையும் ஒட்டிக்கணும், கொஞ்சம் கடவுளையும் தொட்டுக்கணும். ஆனால் இயேசு தன்னுடைய பயணத்தை நிப்பாற்றார். He stopped. அவர் போற போக்கில் நம்ம பார்க்கல, சும்மா போற வேகத்தில் நம்ம பார்த்துட்டு டாட்டா காட்டிட்டு போகல. அவர் நமக்காக நிற்கிறார், நம்மை அண்ணாந்து பார்க்கிறார். The personal touch, the personal looking. பிரியமானவர்களே, வாழ்க்கையில சொல்லுவாங்க லுக்கிங் அண்ட் சீயிங் ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு அப்படின்னுவாங்க. லுக்கிங் அண்ட் சீயிங் என்ன வித்தியாசம் நினைக்கிறீங்க? நீங்களா சொல்லிட்டு எங்களை கேள்வி கேட்ட எப்படி? Looking and seeing. பிரியமானவர்களே, நீங்கள் வீட்டிலிருந்து வருகிற போது உங்கள் பார்வையிலே பல விஷயங்கள் பட்டிருக்கும். கண்ணு மூடிட்டு யாரும் இங்கே வந்திருக்க முடியாது. நிறைய வாகனங்கள் போய் இருக்கும், நிறைய மனிதர்கள் சென்றிருப்பார்கள். எல்லாரையும் நீங்கள் பார்த்திருப்பீங்க, எல்லாரையும் பார்த்திருப்பீங்க. ஆனால் பார்த்தவர்கள் எல்லோரும் உங்களுடைய மனசுக்குள்ளே உங்கள் மைண்டுக்குள்ளே வந்து நிற்கல. ஆனால் ஏதோ ஒன்று உங்களுடைய மைண்டுக்குள்ளே மனசுக்குள்ளே வந்து நின்று இருக்கும். That is the different. நாம் பலவற்றை பார்க்கிறோம், ஆனால் பார்ப்பவை எல்லாம் நம்முடைய மனதுக்குள் நிற்பவை அல்ல, நம்முடைய மனதுக்குள் பதியவை அல்ல. ஆனால் ஒரு சிலவற்றை நாம் நோக்குகிறோம், கூர்ந்து கவனிக்கிறோம். That is seeing. Come and see. இயேசு சொல்றார் தன்னுடைய சீடர்களை பார்த்து, ரெண்டு சீடர்கள் வருகிற போது கம் அண்ட் see, இருந்து பாரு. Look at the personal touch. பிரியமானவர்களே, நாம் மனிதர்களை பார்த்து பார்த்து அப்படியே கடந்து போவது போல நாம் கடவுளையும் கூட அப்படியே பார்த்து பார்த்து கடந்து போகிறோம். சும்மா ஒரு டைமுக்காக, ஒரு டைம் பாஸுக்காக, அல்லது சும்மா வழிபாட்டுக்காக, ஏதோ வர்ணம் என்பதற்காக கடவுளை வந்து பார்க்கக்கூடிய சக்கியினுடைய நிலைமையிலே நாம் இருக்கிறோம். ஆனால் இயேசு அப்படி அல்ல. கடவுள் நம்மை உற்று நோக்குகிறார். சும்மா பார்த்துட்டு அப்படி போகணும்னு ஆசைப்படலை. He knows me. இன்றைக்கு முதல் வாசகத்தில் சொல்லுகிறார், நான் உன்னுடைய செயல்களை அறிவேன். I know you, I know how you are living, what you are doing, I know you. பிரியமானவர்களே, ஒருவரை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் அவரை நோக்க வேண்டும்.
அண்ணனும் நோக்கினாள், அவளும் நோக்கினாள், மனங்கள் ஒன்றாகின. நோக்குதல் என்பது இதயம் சம்பந்தப்பட்டது, நோக்குதல் என்பது மனம் சம்பந்தப்பட்டது. நாம் இன்னைக்கு ஆண்டவர் சும்மா பார்த்துட்டு போக வருகிறோமா, அல்லது இந்த பர்சனல் டச், நேருக்கு நேராக முகம் முகமாக இன்றைக்கு நாம் ஆண்டவரை பார்க்க வருகிறோமா? இது முதல் செய்தி. கடவுள் ஒருபோதும் சும்மா அப்படியே பைபாஸ் பண்ணிட்டு போக நம்மை பார்ப்பது கிடையாது. அப்படியே கடந்து கொண்டே நடந்து கொண்டே கடவுள் நம்மை பார்ப்பது கிடையாது. அவர் நம்மோடு இருக்கிறார், நம்மை பர்சனலாக பார்க்கிறார், அவர் நம்மை அறிந்திருக்கிறார். ஆக சக்கேயு பார்க்க விரும்பினான், ஆனால் இயேசு நின்று அவனை கூர்ந்து கவனித்தார். இன்றைக்கு கடவுள் நம்மை அறிவார், கடவுள் நம்மை கூர்ந்து கவனிக்கிறார். He knows your problems. அவனுடைய பிரச்சனையை பார்க்கிறார், உன் மனதுக்குள்ளே இருக்கக்கூடிய போராட்டத்தை பார்க்கிறார், உன்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்களை பார்க்கிறார், உன் பிள்ளைகளுடைய வாழ்க்கையினுடைய நிலைமையை பார்க்கிறார், உன்னுடைய வேதனையை பார்க்கிறார், உன்னுடைய கண்ணீரை பார்க்கிறார். சும்மா கடந்து போகிற கடவுள் அல்ல, பைபாஸ் பண்ணிட்டு போகக்கூடிய கடவுள் அல்ல. He knows you. ஆக முதல் செய்தி, கடவுள் நம்மை பார்க்கிறார், கடவுள் நம்மை கூர்ந்து பார்க்கிறார், கடவுள் நம்மை நோக்குகிறார், இயேசு நம்மை நோக்குகிறார். ஆக யாருமே என்னை பார்க்கல, யாருமே என்னை கண்டுக்கல, இந்த உலகத்தில் என்னை பார்ப்பதுக்கு யாரும் கிடையாது, கவனிப்பதுக்கு யாரும் கிடையாது, என் மீது அன்பு கூறுவதுக்கு யாரும் கிடையாது அல்ல. பெற்ற குழந்தையை தாய் மறந்தாலும் நான் உன்னை ஒருபோதும் மறவேன் என்று கடவுள் தினம்தோறும் அவருடைய பார்வையிலே நாம் இருக்கிறோம், அவருடைய பார்வையிலே நாம் படுகிறோம். ஆக இதை மனதிலே வைத்துக் கொள்வோம். ரெண்டாவது செய்தி, இன்றைக்கு சக்கேயு மரத்திலே வந்து அமர்ந்து கொள்கிறான். இயேசு அந்த பக்கமாக வருகிறார். சக்கேயு கிட்ட போயிட்டு பார்க்கணும் அப்படின்னு விரும்பல. இயேசு இந்த பக்கமாக வருகிறார், அந்த ஓரத்தில் பக்கத்தில் நின்று இயேசுவை பார்க்க வேண்டும் என்று விரும்பவில்லை. மாறாக இயேசுவை தூரத்தில் இருந்து பார்க்க விரும்பினான். மேலே இருந்து இயேசுவை பார்க்கணும், எங்கேயாவது இருந்து இயேசுவை பார்க்கணும், டிஸ்டன்ஸ், தூரமாக விலகி இருந்து இயேசுவை பார்த்தான், பார்க்க விரும்பினான். அதனால மரத்துக்குள் அவன் ஏறிக்கொண்டான். பிரியமான இயேசு வருகிறார், அண்ணாந்து பார்க்கிறார். சக்கேயு, இன்று உன் வீட்டில் நான் தங்க வேண்டும் என்று சொல்லுகிறார். சக்கேயு என்ன நினைச்சான்? தூரத்திலிருந்து இயேசுவை பார்த்தா போதும் அப்படின்னு நினைக்கிறான். ஆனா இயேசு என்ன சொல்லுகிறார்?
ஏதாவது பதில் சொல்லுங்க. உன் வீட்டில் நான் தங்கணும் சொல்லுகிறார். வீடு என்பது அது ஒரு குறுகிய சின்ன இடம். அங்கே தூரத்தில் இருந்தாலும் யாரும் பார்க்க முடியாது. அங்கே அருகாமையில் தான் இருக்க வேணும். இன்னைக்கு நம்ம கலாச்சாரத்தில், நம்ம இந்த உலகத்தில் அவன் ஒரு ரூமுக்குள்ள அடங்கி கிடக்கிறோம். மனைவிக்கு ஒரு ரூமு, கணவனுக்கு ஒரு ரூமு, பிள்ளைகளுக்கு ஒரு ரூமு. வீட்டில் யார் இருக்காங்க யார் இல்லைன்னு கூட தெரிய மாட்டேங்குது. அந்த ரூமுலேருந்து இந்த ரூமுக்குள்ளே செல்லு போய் பேசிக்கிறது. ஏன் சாப்பிடுவாங்க? இல்லடி கொஞ்ச நேரம் பொறுத்து வரேன், கொஞ்சம் ஆஃபீஸில் வேலை இருக்குது, ஆஃபீஸ் வேலை பண்ணிட்டு வேலை எங்கே? இந்த ரூம்லேருந்து அந்த ரூமுக்கு செல்லில் ஃபோனு. நம்ம வீட்டுக்குள்ளேயே தூரமாக இருக்கும், அது வேற விஷயம். பிரியமானவர்களே, சக்கேயு தூரத்திலிருந்து இயேசுவை பார்த்தால் போதும் என்று நினைத்தான். ஆனால் இயேசு சொல்கிறார், தூரத்திலிருந்து அவனை பார்க்க விரும்பல, உன் அருகாமையில், உன் வீட்டில், உன் பக்கத்தில், உன் அருகாமையில் இருந்து நான் உன்னை பார்க்க வேண்டும். சக்கேயுக்கு டிஸ்டன்ஸ் இருந்தால் போதும் நினைக்கிறான், டிஸ்டன்ஸ்ல இருந்து பார்த்தா போதும். ஆனால் இயேசு, I don't want any distance from you, நான் உன் அருகாமையில் இருக்க வேண்டும், எனவே நான் உன் வீட்டுக்கு வருகிறேன் என்று சொல்லுகிறார். பிரியமான, இன்றைக்கு நாம் கூட சில சமயத்தில் கடவுளோடு நம்மோடு இருக்கிற உறவு எப்படியாகத்தானே இருக்கிறது? டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப். சண்டே மட்டும் எனக்கும் கடவுளுக்கும் இருக்கிற உறவு, அல்லது கிறிஸ்துமஸ் மட்டும் எனக்கும் கடவுளுக்கும் இருக்கிற உறவு, அல்லது தவக்காலத்தில் மட்டும் வெள்ளிக்கிழமையில் மட்டும் எனக்கும் கடவுளுக்கும் இருக்கிற உறவு, ஈஸ்டர் பண்டிகை காலங்களில் மட்டும் எனக்கும் கடவுளுக்கும் இருக்கிற உறவு, தூரத்தில் இருந்து பார்ப்பது. என்னுடைய வாழ்க்கையில் பிஸியாக இருக்கிற போது ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை ஆண்டவரை பார்த்தால் போதும். We keep distance. அருகாமையிலே வருவது இல்லை. இன்னும் சில பேர் ஆலயத்துக்கு வந்தாலும் கூட ஆலயத்துக்குள்ளே வராத மக்கள், ஆலயத்துக்குள்ளே அருகாமையிலே வராமல் தூரத்தில் இருந்து ஆலயத்துக்கு வெளியே இருந்து திருப்பலியை பார்க்கக்கூடிய, அருட்சாதனங்களை பார்க்கக்கூடிய மக்கள், டிஸ்டன்ஸ். பிரியமானவர்களே, இதெல்லாம் இடங்கள் டிஸ்டன்ஸ். ஆனால் இன்னைக்கு நாம் ஆலயத்துக்குள்ளே இருந்தாலும் கூட என் மனசு எங்கேயோ இருக்கும். ஆலயத்துக்குள்ளே நான் திருப்பலி பார்த்தாலும் கூட என் மனது எங்கேயோ கிடக்கும், டிஸ்டன்ஸ். இன்னைக்கு ஆண்டவர் சொல்கிறார், உன் அருகாமையில் உன் வீட்டுக்குள்ளே நான் இருக்க விரும்புகிறேன், நான் உன் வீட்டுக்குள்ளே வர விரும்புகிறேன். இன்னைக்கு முதல் வாசகத்தில் திருவெளிப்பாட்டு நூல் ஆசிரியர் சொல்கிறார், யோவான் சொல்கிறார், நான் உன்னுடைய கதவு அருகே நான் உன்னுடைய கதவை தட்டி கொண்டிருக்கிறேன். மீதி நீங்க தான் சொல்லணும்.
யாராவது கதவை திறந்து என்னை அழைத்தால் நான் உள்ளே வருவேன். இன்னைக்கு நம்ம மனசெல்லாம் பூட்டி தானே வச்சிருக்கோம். நீ வீடு கோயிலே கடை, என் மனசுக்குள்ள வந்துடாத, நான் கோயிலுக்கு வந்து உன்னை பார்த்துட்டு போறோம், அவ்வளவுதான். Keep distance. ஆண்டவர் சொல்கிறார், யாராவது தன்னுடைய வீட்டினுடைய கதவை திறந்து என்னை அழைத்தால் நான் உள்ளே வருவேன், அவனோடு விருந்து உண்பேன். விருந்து என்பது உறவு கொண்டாடுவது. ஒரு வீட்டுக்கு நாம் போகிறோம் என்றால் அந்த குடும்பத்தோடு நாம் உறவு கொண்டாடுகிறோம். பிடிக்காத வீட்டுக்கு நாம் போறது கிடையாது இல்லையா? போறீங்களா இல்லையா? பிடிக்காத வீட்டுக்கு, பிடிச்சவங்க வீட்டுக்கே போறது கிடையாது, அது வேற விஷயம். எவன் வீட்டுக்கு போகிறோம், எவனும் என் வீட்டுக்கு வரக்கூடாது, நானும் எவன் வீட்டுக்கும் போக மாட்டேன். அப்படிப்பட்ட ஒரு உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒருவருடைய வீட்டுக்கு போவது என்பது உறவை வளர்ப்பதின் அடையாளம். இயேசு சொல்கிறார், நான் உன் வீட்டுக்கு வருகிறேன். ஆக ரொம்ப ஷார்ட்டாக சொல்ல வேண்டும் என்றால், சக்கேயுவுக்கு கடவுளோடு இருந்த டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப் போதும், தூரத்திலிருந்து கடவுளை பார்த்தால் போதும். ஆனால் இயேசுக்கு அது போதாது. தூரத்து உறவு எனக்கு தேவையில்லை, எனக்கு கிட்ட உறவு தேவை. அருகாமையில் இருக்க வேண்டும், நான் உன் அருகில் இருக்க வேண்டும். The closed relationship. இன்னைக்கு கடவுளுக்கும் எனக்கு இருக்கிற உறவு எப்படிப்பட்ட உறவாக இருக்கிறது? Distance relationship or closed relationship. மூன்றாவது, சக்கேயு வருகிறான், இயேசுவை பார்க்க விரும்புகிறான், மரத்தில் ஏறிக்கொடுகிறான். அந்த பக்கமாக இயேசு வருகிறார், இயேசு நிற்கிறார், அண்ணாந்து பார்க்கிறார். இன்று உன் வீட்டில் நான் தங்க வேண்டும் என்று சொல்லுகிறார். பெரியமான, நான் ஏற்கனவே அந்த மரத்தை பற்றி சொன்னேன். அந்த மரத்திலே ஒருவர் ஒளிந்து கொண்டால், மறைந்து கொண்டால் அவ்வளவு சீக்கிரமாக கண்டுபிடிக்க இயலாது. சக்கேயு ஸ்ட்ரெயிட்டாக ஆண்டவருக்கு முன்னாடி வந்து நிற்கிற, மறைந்து கொண்டான், ஒளிந்து கொண்டான். ஒளிந்து கொண்டு கடவுளை பார்க்க விரும்பினான். ஒரு ரெண்டு பேரு கடவுளுடைய பார்வையிலே ஒளிந்து கொண்டார்கள். எங்க? ஆதாம் ஏவாள் ஒளிந்து கொண்டார்கள். ஆண்டவருடைய பார்வையிலே வருவதற்கு அவர்கள் பயந்தார்கள், பயந்து ஒளிந்து கொண்டார்கள். பிரியமானவர்களே, பாவம் இருக்கிற இடத்துல நாம் ஒளிந்து கொள்ளக்கூடிய நிகழ்வுகள் நடக்கும். கடவுளுக்கு எதிராக பாவம் செஞ்சாங்க, கடவுளுக்கு முன்னாடி வந்து நிற்கிறதுக்கு அவங்களால தைரியம் கிடையாது. கடவுளுக்கு முன்னாடி வந்து நிற்கிறதுக்கு அவங்களுக்கு துணிச்சல் இல்லை, போய் ஒளிஞ்சிக்கிட்டாங்க. தாங்கள் நிர்வாணமாக இருப்பதை நினைத்து ஒளிந்து கொண்டார்கள், வெட்கப்பட்டார்கள், குற்ற உணர்வு இருந்துச்சு. இயேசு கடவுளுக்கு முன்னாடி எப்படி போய் நிற்கிறது? இந்த அழகான இன்பவனத்தை கொடுத்து இருக்கிறாரு, அவருக்கு எதிராக பாவம் பண்ணிட்டோம், வெட்கத்தோடு போய் நிற்கணுமே, ஐயோ வேண்டாம், ஒளிந்து கொண்டார்கள். சக்கேயு ஏன் ஒளிந்து கொண்டான்? அவனும் ஒரு பாவ வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தான்.
மக்களுக்கு முன்னாடி நிற்க தைரியம் கிடையாது. மக்களுக்கு முன்னாடி நின்று இருந்தா என்ன ஆகியிருக்கும்? இயேசுவோடு மக்கள் வருகிறார்கள், அவங்களுக்கு முன்னாடி போய் சக்கி நின்று இருந்தால் என்ன ஆகியிருக்குன்னு நினைக்கிறீங்க? அடிச்சிருப்பாங்க. அடிச்சிருப்பாங்கன்னு தெரியல, ரொம்ப தீவிரவாதியா இருக்கிறீங்க நீங்க. டேய் பாவி, ஒழுங்கா வெளியே போயிடு, இயேசு வருகிறார், இவருக்கு முன்னாடி பாவி நீ நிற்கிறதுக்கு இங்கே அருகதை கிடையாது, வெளியே போயிடு. மக்கள் வசைப்பாடி இருப்பார்கள், தூற்றி இருப்பார்கள், துரத்தி இருப்பார்கள், புறக்கணித்திருப்பார்கள். இதெல்லாம் நமக்கு எதுக்கு? நாம் இயேசுவை பார்க்கணும். எங்கே ஒரு இடத்துல மறைஞ்சு நின்று பார்த்தால் போதும். மறைந்திருந்து பார்க்கத்தான் சக்கி விரும்பினார். ஆனால் இயேசு சொல்கிறார், மறைந்திருந்து பார்க்க நான் ஒன்றும் உன்னுடைய காதலி கிடையாது, நீ தைரியமாக வந்து பார்க்கலாம், நான் உன் கடவுள், வெளியே வா, இறங்கி வா, ஏன் மறைஞ்சிருக்கிற, ஏன் ஒளிந்திருக்கிறாய், எனக்கு முன்னாடி வா, எல்லாருக்கும் முன்னாடி வா. ஆண்டவர் அவனை எல்லாருக்கும் முன்பாக வெளிப்படுத்துகிறார். மறைந்திருக்கிற உறவில் இருந்து வெளிப்படையான உறவுக்கு வர சொல்கிறார். வெட்கத்தில் இருக்கக்கூடிய அவனை தைரியமாக இருக்க வர சொல்கிறார். பயந்து கொண்டு இருக்கிற அவனை தைரியமாக துணிச்சலோடு வாழ்வதற்கு அழைக்கிறார். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் கூட சில சமயத்தில் பல பேர் நற்கருணை வாங்குவதில்லை, நன்மை வாங்குவதில்லை. சில பேர் ஆலயத்துக்கு வருவதில்லை, சில பேர் பூசைக்கு வருவதில்லை, சில பேர் வழிபாட்டில் பங்கெடுப்பதில்லை. காரணம் என்னவென்றால் பிஸி அதெல்லாம் கிடையாது, குற்ற உணர்வு. நான் இவ்வளோ பாவம் பண்ணிட்டேன், எப்படி நன்மை வாங்குறது? எவ்வளோ பாவம் பண்ணிட்டேன், கோயிலுக்குள்ளே போய் எப்படி நிற்கிறது? நான் இவ்வளோ மோசமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், எப்படி பூசையில போய் பங்கெடுப்பது? எங்கேயாவது ஓரத்தில், எங்கேயாவது யாருக்கும் தெரியாம நான் இந்த பூசையை பார்த்துட்டு போகிறேன், அல்லது வீட்டிலேருந்து யூடியூப்பை பார்த்துக்கிறேன். நான் ஆலயத்துக்குள்ளே பூசைக்கு வர எனக்கு கொஞ்சம் வெட்கமாக இருக்கிறது, பயமாக இருக்கிறது. யார் என்னை எப்படி சொல்லிடுவாங்க, இதெல்லாம் போய் நன்மை வாங்குது பார், இவெல்லாம் போய் நன்மை வாங்குறான் பார், இவனை பற்றி நமக்கு தெரியாதா, எவ்வளவு அயோக்கியனாக இருக்கிறான் என்று மற்றவர் யாரும் நம்மை சொல்லிவிடுவார்களோ என்று பயந்து கொண்டு இன்றைக்கு ஆலயத்துக்கு வராத கிறிஸ்தவர்கள், ஆலயத்துக்கு வந்தாலும் நன்மை வாங்காத கிறிஸ்தவர்கள், ஆலயத்துக்கு வந்தாலும் ஆலயத்துக்கு உள்ளே வராத கிறிஸ்தவர்கள், ஒளிந்து கொண்டு கடவுளுடைய உறவிலே வாழ வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருக்கிறவர்கள் இன்னும் இருக்கிறாங்க. என்னை ஆண்டவர் சொல்கிறார், நீ ஒளிந்து கிடப்பவன் அல்ல, நீ மறைந்திருந்து என்னை வழிபட வேண்டும் என்ற அவசியமில்லை. நான் உன்னை அன்பு செய்கிறேன், நீ எனக்குரியவன், எனக்குரியவள், நான் உன்னை புரிந்து கொள்கிறேன், நீ யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. அவனை எல்லோருக்கும் முன்பாக ஒரு மனிதனாக, எல்லாரையும் போல ஒரு சக மனிதனாக ஆண்டவரை முன்னுக்கு கொண்டு வருகிறார். ஆக சக்கேயு நினைச்சா மறைஞ்சிருந்து பார்த்தால் போதும். ஆனால் ஆண்டவர் நினைச்சார், மறைந்திருந்தல்ல, எல்லாருக்கும் முன்னாடியும் நான் உன்னோடு தொடர்பு கொள்ள வேண்டும், உறவு கொள்ள வேண்டும். வெளிப்படையாக அவரை அழைக்கிறார். நான்காவதாக இறுதியாக இந்த வாசகத்தில் நடந்தது, சக்கேயுவை பற்றி லூக்கா நற்செய்தியாளர் சொல்கிறார், சக்கேயு குட்டையாக இருந்தான். யாரெல்லாம் குட்டையாக இருக்காங்க அவங்களை பார்த்து கிண்டல் பண்ணும்போது என்ன சொல்லுவாங்க? போட சக்கேயு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? குட்டையாகிறதுனால அந்த பேர். லூக்கா நற்செய்தியாளர் அவனுடைய உருவத்தை சொல்லுகிறார், அவன் குட்டையாக இருந்தான். அதில் என்ன பெருசா லூக்கா நற்செய்தி சொல்ல விரும்புகிறாரு? இயேசுவை எட்டி பார்க்கணும், பார்க்க முடியாது என்பதை சொல்ல விரும்புகிறாரா? பிரியமானவர்களே, அவன் குட்டையாக இருந்தான் என்பது உருவத்தில் மட்டுமல்ல, சமூகத்திலும் கூட அவன் குட்டையாகத்தான் இருந்தான். சமூக பார்வையிலே அவன் ரொம்ப சின்னவனாக கருதப்பட்டான். சமூகத்தினுடைய பார்வையிலே அவன் ஒரு குட்டையானவனாக, சிறியவனாக அவன் கருதப்பட்டான். அவன் குட்டையாக இருந்தான், மரத்தில் ஏறிக்கொண்டான் இயேசுவை பார்ப்பதற்காக. ஆனால் இயேசு சமூகத்திலே அவன் குட்டையாக, மதிப்பில்லாமல், மரியாதை இல்லாமல், அவனுக்கு ஒரு கௌரவம் இல்லாமல், பெயர் இல்லாமல், புகழ் இல்லாமல் இருந்த அந்த குட்டையான மனிதனை பார்த்து சொல்லுகிறார், இவன் ஆபிரகாமின் மகன் என்று சொல்லுகிறார். ஆபிரகாமினுடைய மகன். பிரியமானவர்களே, ஆபிரகாம் யூதர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய தலைவர். யூத மக்களுடைய மிகப்பெரிய தலைவராக இருந்தவர் ஆபிரகாம். நம்பிக்கையினுடைய தந்தை, விசுவாசின் தந்தை. அந்த மனிதனை, ஆபிரகாமனை அழைத்து, இந்த சக்கேயு சமூகத்திலே மதிப்பில்லாமல் நீங்கள் எல்லாம் அவனை பார்க்கிறீர்களே, அவனுக்கு நான் மதிப்பு கொடுக்கிறேன். எந்த அளவுக்கு என்றால், நீங்கள் போற்றி வணங்கக்கூடிய ஆபிரகாம் இருக்கிறாரே, அவருடைய மகன் இந்த சக்கேயு என்று சொல்லி அவனை புகழ்கிறார், போற்றுகிறார். பிரியமானவர்களே, இந்த சமூகம் நம்மை தூற்றலாம், இந்த சமூகம் உங்களை கிண்டல் பண்ணலாம், அசிங்கப்படுத்தலாம், அவமானப்படுத்தலாம். இந்த சமூகம் உங்களை கெட்டவன் என்று சொல்லலாம், குட்டையன் என்று சொல்லலாம், நீங்கள் ஒன்றும் இல்லாதவன் என்று புறக்கணிக்கலாம். ஆனால் ஆண்டவர் இன்னைக்கு சொல்லுகிறார், நீ ஆபிரகாமின் மகன் அல்ல, நீ ஆபிரகாமின் மகன் அல்ல, நீ என்னுடைய மகன், என்னுடைய மகள்.
இதுதான் இன்றைக்கு சக்கேயு இயேசு இந்த பகுதி நமக்கு சொல்லுகிறது. ஆக 3-4 காரியங்கள். கடவுளை நாம் கடந்து போகிற படியாக அப்படி பைபாஸ் பண்ணிட்டு போகிற அந்த பார்வை வேண்டாம். கடவுள் நம்மை உற்று பார்க்கிற கடவுளாக இருக்கிறார். நாம் அவரை உற்று பார்ப்போம். இந்த க்ளோஸ் ரிலேஷன்ஷிப் வைப்போம். ரெண்டாவது, இந்த டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப் அது வேண்டாம். இந்த close relationship, the personal relationship. மூன்றாவதாக, மறைந்திருந்து வெட்கப்பட்டு குற்ற உணர்வோடு ஆண்டவரை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர் மன்னிக்கிற தேவனாக இருக்கிறார், நம்மை ஏற்றுக்கொள்கிற தேவனாக இருக்கிறார். நாம் வெளிப்படையாக அன்போடு பாசத்தோடு உரிமையோடு ஆண்டவரை அணுகுவோம். நான்காவது, இந்த சமூகம் நம்மை தூற்றினாலும் ஆண்டவர் நம்மை உயரத்தில் வைக்கக்கூடிய கடவுள் நம்முடைய கடவுள். எனவே அப்படிப்பட்ட கடவுளை நாம் பற்றி கொள்வோம்.